வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் மிகச் சுவையான ஒரு செய்தியை பார்க்க இருக்கிறோம். திருவள்ளுவரும் தொல்காப்பியரும் இன்று மீண்டும் தமிழ்நாட்டுக்கு வருவதாக நாம் கற்பனையாக நினைத்து பார்ப்போம். அவர்களது கைகளிலே இப்போது நாம் அச்சிட்டிருக்கிற திருக்குறளையும் தொல்காப்பியத்தையும் கொடுத்தால் அவர்கள் அதை வாங்கி புரட்டி பார்ப்பார்கள். அதில் இருக்கிற ஒரு எழுத்து கூட அவர்களால் படித்தறிய முடியாது. வியப்பாக இருக்கிறது அல்லவா? ஆம், காலந்தோறும் தமிழ்நாட்டில் tamil எழுத்துக்களில் வரி வடிவத்தில் மிகப்பெரிய மாற்றம் விளைந்திருக்கிறது. ஒரு கூட்டல் குறியை போன்று எழுதுகிற முறைதான் சங்க காலத்திலும் அதற்கு முந்தைய காலத்திலும் க என்கிற எழுத்தை குறிப்பதாக இருந்தது. ஆனால் அதே திருவள்ளுவரிடத்திலே நாம் ஒரு திருக்குறளை மனப்பாடமாக சொல்கிறோம் என்று சொன்னால், கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்று சொன்னால் அதே வள்ளுவர் பெருந்தகை நமக்கு பாராட்டி பரிசளிக்கவும் கூடும். என்னவென்றால் வரி வடிவம் மாறி இருக்கிறது, ஒலி வடிவம் என்று சொல்லுகிற உச்சரிப்பியல் ஃபோனிட்டிக்ஸ் மாறாமல் காப்பாற்றப்பட்டிருக்கிறது. இதை காப்பாற்றி தந்தவர் யார் என்றால் தொல்காப்பியர். எழுத்ததிகாரம் பிறப்பியல் என்கிற பகுதி. அவற்றுள் அ ஆ அங்காந்து இயலும் என்று ஒரு வரையறையை தொல்காப்பியர் சொல்கிறார். அ ஆ என்கிற இரண்டு எழுத்துக்களையும் வாயை முழுமையாக திறந்தால்தான் உச்சரிக்க முடியும் என்று சொல்கிறார். உ ஊ ஓ ஓ ஔ என இசைக்கும் அப்பால் ஐந்தும் இதழ் குவிந்து இயலும் என்று சொல்கிறார். இந்த ஐந்து எழுத்துக்களையும் இதழை குவித்தால்தான் சொல்ல முடியும் என்பது நாம் உச்சரித்து பார்த்தால் நமக்கே தெரியும். ப ம என்ற இரண்டு எழுத்துக்களும் உதடுகள் ஒட்டினால்தான் பிறக்கும். இதழ் இயைந்து பிறக்கும் பகர மகாரம் என்று சொல்கிறார். கீழ் இதழும் மேல் பல்லும் இணைகிற போது வகாரம் பிறக்கும், பல் இதழ் இயைய வகாரம் பிறக்கும் என்று சொல்லுகிறார். கிட்டத்தட்ட பத்தொன்பது இருபதாம் நூற்றாண்டுகளில் தான் ஐரோப்பியல் ஃபோனிட்டிக்ஸ் பற்றி சிந்தித்தது. ஆனால் அந்த ஒலிப்பியலை இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே கண்டுபிடித்து ஆய்வு செய்து எழுதிய தொல்காப்பியம் தமிழை காப்பாற்றி கொண்டிருக்கிறது. அதனால்தான் அதனை தொல்காப்பியம் என்று சொல்லுகிற அந்த பெயர் மிகவும் பொருத்தமுடையது என்று tamil அறிஞர்கள் சொல்கிறார்கள். நன்றி, வணக்கம்.